ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ஏழாவதும் எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏழாவது கொஷின் பாருங்கள். ஆறு மீட்டர் நீளமும் நாலு மீட்டர் அகலமும் கொண்ட செவ்வகத்தின் சுற்றளவு மற்றும் பரப்பளவு காண்கன்னு கேட்குறான். சுற்றளவுக்கும் பரப்பளவுக்கும் உங்களுக்கு ஃபார்முலா தெரியணும், தெ அப்போ தான் இதுக்கு ஆன்சர் எழுத முடியும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. இது செவ்வகம் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ செவ்வகத்தின் செவ்வகத்தின் நீளம் நீளம் வந்து எல்லுன்னு குறிப்போம். அது வந்து ஆறு மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் செவ்வகத்தின் செவ்வகத்தின் அகலம் வந்து அகலம் வந்து பின்னு குறிப்போம். அது பாருங்கள் நாலு மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம சுற்றளவு எழுதலாம். பாருங்கள், செவ்வகத்தின் செவ்வகத்தின் சுற்றளவு சுற்றளவு வந்து பின்னு குறிப்போம். சுற்றளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ரெண்டு எல் கூட்டல் பி அலகுகள். அப்ப பாருங்க, ரெண்டு எல் எவ்வளோ ஆறு கூட்டல் பி எவ்வளோ நாலு, அலகுகள்னால் மீட்டர் சொல்லியிருக்காங்களா, அப்போ மீட்டருன்னு வரும். அப்போது இது பெருக்கணுங்க ஆறு நாலு பத்து, அப்போது ரெண்டு பெருக்கல் பத்து மீட்டர். அப்போது ரெண்டு பத்து எவ்வளோ இருபது. அப்போது ரெண்டு பத்து எவ்வளோ சொன்னோம் இருபது மீட்டர். அப்போ சுற்றளவு பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் சுற்றளவு சுற்றளவு வந்து பி is equal to இருபது மீட்டர். அதுக்கப்புறம் பரப்பளவு, அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு பரப்பளவு வந்து ஏன்னு குறிப்போம். இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா எல் பெருக்கல் பி சதுர அலகுகள்னு வரும். அப்போது எல் எவ்வளோ சொல்லியிருந்தாங்க ஆறு, பி வந்து நாலு, சதுர அலகுகள்னால் சதுர மீட்டருன்னு வரும். அப்போது ஆறு நாள் எவ்வளோ இருபத்தி நாலு சதுர மீட்டர். அப்போ பரப்பளவு பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் பரப்பளவு ஏ is equal to இருபத்தி நாலு சதுர மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். சதுர மீட்டர் எழுதலாம், இல்லைனா மீட்டர் ஸ்கொயர் கூட நீங்கள் போடலாம். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்புறம் பாருங்கள் எட்டாவது கொஷின்னு, எட்டு சென்டிமீட்டர் பக்கமுள்ள சதுரத்தின் சுற்றளவு மற்றும் பரப்பளவு காண்கன்னு. அப்போ இது ஒரு பக்கத்தோட அளவு கொடுத்துருக்காங்க. நம்ம சதுரம்னா நாலு பக்கமே ஒரே அளவாக தான் இருக்கும். அப்போ பாருங்கள் கொஷினில் பக்கம் பக்கம் வந்து எஸ்ன்னு குறிப்போம். இது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? எட்டு சென்டிமீட்டர். அப்போ ஃபஸ்ட்டு சுற்றளவுக்கு எழுதலாம். ஆன்சர் சதுரத்தின் சுற்றளவு சுற்றளவு பி is equal to சுற்றளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நாலு எஸ் அலகுகள்னு வரும். அப்போ பாருங்க, நாலு பெருக்கல் எஸ் எவ்வளோ? எட்டு. அலகுகள்னால் சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்களா, அப்போது சென்டிமீட்டர். அப்போது நாலு எட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அப்போ சுற்றளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. அப்போ தேர்ஃபோர் சுற்றளவு பி is equal to முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், சதுரத்தின் பரப்பளவு சதுரத்தின் பரப்பளவு பரப்பளவு வந்து ஏன்னு குறிப்போம். இதுக்கு கொஷின் பார்த்தீங்கன்னா எஸ் பெருக்கல் எஸ் சதுர அலகுகள்னு வரும். அப்போ எஸ் எவ்வளோ? எட்டு பெருக்கல் எட்டு சதுர சென்டிமீட்டருன்னு வரும். அப்போ எட்டு எட்டு எவ்வளோ? அறுபத்தி நாலு சதுர சென்டிமீட்டர். அப்போது தேர்ஃபோர் பரப்பளவு ஏ is equal to அறுபத்தி நாலு சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் எட்டாவதுக்கு.